தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் நடைபெற்ற பங்குனி தேரோட்டம் உள்ளிட்ட விழாக்களில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக மேளதாளங்கள் முழங்க சுப்பிரமணிய சுவாமி மற்றும் தெய்வானைக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. அதன்பின் முருகப்பெருமான் தெய்வானையுடன் பெரிய தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் கோவில் வாசலில் இருந்து புறப்பட்ட தேரை வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்று கோஷங்கள் எழுப்பி பக்தி பரவசத்தோடு ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள ஓடைப்பட்டி வன்னி விநாயகர் கோவிலில் சங்கடஹர சதுர்த்தியையொட்டி சிறப்பு அபிஷேக பூஜை நடைபெற்றது. பால், பன்னீர் உள்ளிட்ட 16 வகையான திரவிய பொருட்களால் விநாயக பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. ஏராளமான பொதுமக்கள் பூஜையில் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டனர். சேலம் குமாரசாமிப்பட்டி பகுதியில் ஸ்ரீ எல்லைப்பிடாரியம்மன் கோவிலில் பங்குனி மாத திருவிழாவை முன்னிட்டு பூமிதி வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சக்தி அழைக்கும் நிகழ்ச்சி, அலகு குத்துதல் என பல்வேறு வகையான வைபவம் நடைபெற்றது. முன்னதாக பூமிதி விழாவையொட்டி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் அக்னிகுண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்தினர்.